இடுக்கி மாவட்டத்தில் தொடர்ந்து வரும் கனமழையில் அதிக அளவில் சேதங்களும் ஏற்பட்டுள்ளன. ராஜாக்காட்டில் ஏத்தவாழை விவசாயம் முழுவதுமாக சேதமடைந்தது. துளசி என்பவரின் ஐநூறு வாழைகள் காற்றில் ஒடிந்து விழுந்தன.
கடந்த இரண்டு தினங்களாக மழையுடன் வீசியடிக்கக்கூடிய காற்று இடுக்கி மலையோர பகுதியில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. காற்றில் மரங்கள் வேரோடு சாய்ந்து ஏராளமான நாச நஷ்டங்கள் ஏற்பட்டுள்ளன. காற்றில் ஐநூறுக்கும் மேற்பட்ட ஏத்த வாழைகள் தான் ஒடிந்து சேதமடைந்துள்ளது. ராஜாக்காடு பகுதியைச் சேர்ந்த துளசியின் விவசாய இடத்திலிருந்த வாழைகள் தான் முழுமையாக சேதமடைந்துள்ளது.
ഇത് കഴിഞ്ഞ ദിവസം ഉണ്ടായ ശക്തിയായ കാറ്റിലും മഴയിലുമാണ് വാഴ മൊത്തം ഒടിഞ്ഞു പോയത്. ഒരു ഇത് ഒരു നാല് ലക്ഷം രൂപയ്ക്ക് മേളിലുള്ള നഷ്ടമാണ് നമുക്ക് സംഭവിച്ചേക്കുന്നത്. ഇത് ഫെഡറൽ ബാങ്കിൽ നിന്ന് ലോണെടുത്താണ് നമ്മൾ കൃഷി ചെയ്തിരുന്നത്. അന്നാണ്ട് അടയ്ക്കേണ്ടതായിരുന്നു. ഈ കഴിഞ്ഞ അടുത്ത മാസം കൊല വെട്ടി ഓണത്തിനോടനുബന്ധിച്ച് ചെയ്ത ഒരു കൃഷിയായിരുന്നു ഇത്. ഒരു നാൽപ്പത്തഞ്ച് ദിവസം കൂടെ കഴിഞ്ഞാൽ മൊത്തം വിളവെടുക്കാവുന്ന വാഴക്കൊലയായിരുന്നു. ഭീമമായ ഒരു നഷ്ടമാണ് സംഭവിച്ചേക്കുന്നത്.
விவசாயத்துறை அதிகாரிகள் நேரடியாக சம்பவ இடத்தை பார்வையிட்டனர். விழா இன்சூரன்ஸ் திட்டத்தில் உட்படுத்தி இருப்பதினால் இழப்பீடு தொகை வேகமாக கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். வாழைகளுக்கு இழப்பீடு கிடைப்பது ஒரு லட்சம் ரூபாய் மட்டுமே. நாலு லட்சத்தின் மேலாகத்தான் நாச நஷ்டங்கள் ஏற்பட்டுள்ளன. நியூஸ் பியூரோ, ராஜகுமாரி.